ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் சிந்திக்க போகிறோம். ராகு பகவான், கேது பகவான் இரண்டு கிரகங்களுமே ஒரே நாளில்தான் பெயர்ச்சியாகும். அவர்களுடைய இயக்கங்கள் நேர் 180 டிகிரியில இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னா மற்ற கிரகங்கள் பிரதட்சணமாக இயங்கும். ஆனால் இந்த ராகு கேது கிரகங்கள் அப்பிரதட்சணமாக இயங்கும். நம்ம ரொம்ப இன்னைக்கு இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். இந்த ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இயங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்கள். இந்த பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:19 நிகழ்கின்றது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசிக்கின்றார். இந்த பிரவேசமானது 1.5 ஆண்டு காலங்கள். ஒவ்வொரு ராசியிலும் ராகு கேது 1.5 ஆண்டு காலங்கள் அந்த ராசியில தங்குறார். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை, முக்கியமான ஒரு சிந்தனையை பக்த கொடிகள் அவசியம் சிந்தனை பண்ணுங்க. இவைகள் முற்றிலுமாக பொது பலன்கள். அதே போல ராகு பகவானுடைய உச்ச வீடு அப்படிங்கிறதையும் நீச்ச வீடு அப்படிங்கிறதையும் கேது பகவானுடைய உச்ச வீடு நீச்ச வீடு என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது ராகு கேது பகவான்களுடைய இயக்கங்கள் எந்த அளவுக்கு நமக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது. இந்த ராகு கேதுக்கள் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே பலவிதமான மிராக்கிள்ஸ் நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் மேஜிக் பிளானட்ஸ் என்று நடைமுறை ஜோதிடர்களால் வர்ணிக்கக்கூடிய ராகு கேதுக்கள் எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்பதை நாம் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சிந்திச்சாலும், மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் பலவிதமான தீய விளைவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள எந்தெந்த பிரார்த்தனைகள் எந்தெந்த ராசி பக்த கோடிகளுக்கு உதவியாக இருக்க போகின்றது என்ற தெளிவான கருத்துக்களையும் பலவிதமான ஆன்மீக ரீதியான அனுபவ ரீதியான பாரம்பரியமான சூக்ஷ்மங்களையும் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக விளக்கியுள்ளோம். முழுமையாக பார்த்து பயன் பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். கனிவான உள்ளம் உடைய கன்னியா ராசி பக்த கொடிகளே, கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ராகு பகவானுடைய பெயர்ச்சி அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கிறது. பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சியானது ஒரே நாள்ல நடந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கும் வரக்கூடிய ஸ்தானத்தை வச்சு பலன்கள் நிர்ணயிக்கப்படுறது. அதுல ராகு பகவான் ஃபேவரான பிளேஸுக்கு வந்தா கேது பகவான் ஃபேவரான பிளேஸ்ல இருக்க மாட்டார். கேது பகவான் ஃபேவரான பிளேஸ்ல இருந்தா ராகு பகவான் ஃபேவரான பிளேஸுக்கு இருக்க மாட்டார். ராகு பகவான் சஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாவது ஸ்தானத்துக்கு வருவது கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அருமையான அமைப்பு. ஆனால் கேது பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். விரயஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கும் பொழுது கன்னியா ராசி சார்ந்த பக்த கோடிகள் எந்தெந்த விஷயத்தில எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ராகு பகவான் ஆறாவது ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது என்னென்ன அனுகூலங்களை உங்களுக்கு கொடுக்க போறார். குறிப்பா இந்த கடன் தொல்லைகள்ல இருந்த பக்த கொடிகளுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போறது. கடன் தொல்லையில் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு ராகு பகவான் சஷ்டமஸ்தானம் அப்படிங்கக்கூடிய ஆறாவது ஸ்தானத்துக்கு வரும்போது நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நேற்று வரைக்கும் ஏதோ ஒரு இடையூறு, ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு மேலதிகாரி நான் எவ்வளவு செஞ்சாலும் திருப்தி இல்லைங்க, என்கிட்ட சதா சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அந்த மேல் அதிகாரியே டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல, அதுவும் குறிப்பா தாய்மார்களுக்கு அந்த வரப்பு சண்டை, அக்கம் பக்கத்துல இந்த குப்பையை இங்கே போடாத அங்கே போடாதங்கிற சண்டை, வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்களுக்கு ஹவுஸ் ஓனருடைய தொந்தரவு, இந்த மாதிரி சதா சர்வ காலமும் சம்பந்தமே இல்லை, நான் பாட்டில் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு ஏன் இவ்வளவு இடைஞ்சல் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றம் ஏற்பட போறது. கவலைப்படாதீங்க. உங்கள்கிட்ட சதா வம்பு வளர்த்துட்டு இருப்பாங்க. சில பேர் ரொம்ப தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருப்பாங்க, அமைதியா இருப்பாங்க. அவர்களுக்கு பல விதத்துல டார்ச்சர் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுவும் இன்னைக்கு வந்து இந்த செல்போன் டார்ச்சர், சம்பந்தமே இல்லாம ஃபோன் பண்ணி கமெண்ட் பண்றது, விசாரிக்கிறது, சம்பந்தமே இல்லாம அவங்கள்ட்ட டைம் பாஸ் பண்றேன்னுட்டு எதையாவது கொளுத்தி போடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல. அதே போல அன்னோன் பர்சன்டேந்து மிரட்டல் ஃபோன் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல தவித்து கொண்டிருந்த கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போறது. ஆரோக்கியத்துல கடந்த காலத்துல நாம் பட்ட பாடு, எத்தனை டாக்டரை பார்த்துட்டோம், எவ்வளவு சிரமம், இவை எல்லாத்துக்கும் எனக்கு என்னைக்கு நல்ல காலம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவாளுக்கு ராகு பகவான் 6வது ஸ்தானத்துல வரும்போது ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போறது. நீங்க ஏதோ ஒரு குறிக்கோளை நினைச்சு பயணிச்சுட்டு இருக்கீங்க, அந்த குறிக்கோள்ல முழுமையான வெற்றியை பெற போறீங்க. கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு 6வது ஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சரிப்பது என்பது அருமையான மாற்றங்கள், அக்கம் பக்கத்துல நட்பு கிடைக்க போறது, கடன் தொல்லைகள் தவித்து கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்க போறது, வம்பு வழக்கு வியாஜ்யங்கள்ல இருந்த பக்த கொடிகளுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது, எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் அனுகூலத்தை கொடுக்க போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு மனசுல இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாம் வெற்றி அடைய போறது. சயனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12வது ஸ்தானத்திலே கேது பகவான் சஞ்சரிக்கும் பொழுது செலவு செய்யும் பொழுது கொஞ்சம் பொறுமை தேவை, நிதானம் தேவை, எச்சரிக்கை தேவை. தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை எல்லாம் குறைத்து கொள்ளுங்கள். இன்னைக்கு சில பக்தர்களுக்கு எந்த பொருளை பார்த்தாலும் வாங்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆசை, இவைகளை எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும், செலவுகளை குறைச்சிக்கணும். சம்பந்தம் இல்லாத தேவையில்லாத செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது, குறைத்து கொள்ள வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு சுபமான வைபவங்களை நடத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட போறது. இருந்தாலும் பணியாற்றக்கூடிய இடங்கள்ல கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டிய, கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். மாணவ செல்வங்கள் கல்வியில கண்ணும் கருத்துமாக படிங்கோ. இளைஞர்கள் எதிலும் பொறுமை நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வது, விநாயகர் அகவல் பாராயணம் செய்வது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களும் கோச்சார ஆய்வுகளோடு உங்களுக்கு விளக்கி வருகின்றோம். 12வது ஸ்தானத்திலே கேது பகவான் சஞ்சரிக்கும் பொழுது கேது பகவானுடைய அதிதேவதா பிரத்யதி தேவதா சகிதாய கேது கிரகாய நமஹா என்று வழிபடக்கூடிய சம்பிரதாயம் காணப்படுகின்றது. அந்த வகையிலே விநாயகப் பெருமான் வழிபாடு கன்னியா ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். நீங்க எந்த டிராவல் பண்ணாலும் சரி, இப்ப திருச்சி பக்கம் போனீங்கன்னா உச்சி பிள்ளையார போய் ஒரு பார்வை பார்த்துட்டு வாங்கோ. இந்த பக்கம் போனீங்கன்னா பிள்ளையார்பட்டி போய் விநாயகப் பெருமானை பார்த்துட்டு வாங்கோ. பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா மணக்குள விநாயகரை போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். உங்கள் வீட்டுக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுவது, தினந்தோறும் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் வைப்பது, இவைகள் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமஹ. 26/4/2025 அன்று வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியாக ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சியானது நடைபெறுகின்றது. நமது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்திலே அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அனுகிரகத்தை பல ஆண்டு காலமாக பல பக்த கோடிகள் சிந்தித்து வருகின்றார்கள். அபயராகு அனுகிரக கேது என்ற இறைவனது தனிப்பெரும் கருணை உலகிலேயே நமது ஆலயத்தில் மட்டுமே காணப்படுகின்றது. இவைகளை பேட்டர்ன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆலயத்தில் காலை முதல் மூல மந்திர பிரார்த்தனைகள் நடைபெறது. மதியம் 1 மணிக்கு பிறகு துர்கா கணபதி ஹோமம், ராகு பகவான் கேது பகவான் சாந்தி ஹோமங்கள், நவக்கிரக ஹோமங்கள், அபயராகு அனுகிரக கேதுவுக்கான விசேஷ யாக வேள்விகள், சர்ப சாந்தி போன்ற வைபவங்கள் நடைபெறது. இந்த வேள்வியினுடைய நிறைவில பக்த கொடிகளுக்கு அருள் பிரசாதம், அன்ன பிரசாதத்தோடு அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அருளை கொடுக்கக்கூடிய 1.5 ஆண்டு காலங்கள் உங்களோடு பலன் அளிக்கக்கூடிய சர்ப யோக ரட்சா வழங்கப்படுகின்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். வெளியூர் பக்த கோடிகள், வெளிநாட்டு பக்த கோடிகள் கீழே இருக்கக்கூடிய 830005449 வாட்ஸ்அப் எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களது தகவல்களை தெரிவித்து வெற்றி பெறுங்கள். 26/4/2025 நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலங்கள் ஏற்பட போறதோ அப்படிங்கிறத சிந்திக்க போறோம். ராகு பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கன்னி, தனுசு. கேது பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், துலாம், மீனம். பரிகார ராசிகள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு பகவானால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசியை சார்ந்தவர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். கேது பகவானால் பிரதிகூலத்தை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். மேலும் விரிவான ராசி பலனுக்கு நமது bhairav guruji யூடியூப் சேனலை பாருங்கள்.